தலைவர் அண்ணன் இளவரசன் அவர்களுடைய மறைவுக்கு மௌன அஞ்சலி செலுத்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மக்கள் போராளி இளவரசனுக்கு,
மக்கள் போராளி இளவரசனுக்கு,
மக்கள் போராளி இளவரசனுக்கு,
மக்கள் போராளி இளவரசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய போராளி இளவரசனுக்கு,
தமிழ் தேசிய போராளி இளவரசனுக்கு,
தமிழ் தேசிய போராளி இளவரசனுக்கு,
தமிழ் தேசிய போராளி இளவரசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்,
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மக்களுக்காக போராடிய,
மக்களுக்காக போராடிய
மகத்தான தலைவர்,
மகத்தான தலைவர்
எங்கள் அண்ணன் இளவரசனுக்கு,
எங்கள் அண்ணன் இளவரசனுக்கு
உங்கள் தம்பியின் வீர வணக்கம்,
உங்கள் தம்பியின் வீர வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உங்கள் கனவை நிறைவேற்ற,
உங்கள் கனவை நிறைவேற்ற,
உங்கள் கனவை நிறைவேற்ற,
உங்கள் கனவை நிறைவேற்ற
உங்கள் தம்பிகள் நிறைவேற்றுவோம், உங்கள் தம்பிகள் உறுதி ஏற்போம்,
உங்கள் தம்பிகள் நிறைவேற்றுவோம், உங்கள் தம்பிகள் உறுதி ஏற்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மக்கள் போராளி இளவரசனுக்கு,
மக்கள் போராளி இளவரசனுக்கு
பிரச்சனைகளுக்காக போராடிய,
பிரச்சனைகளுக்காக போராடிய
மக்களோடு மக்களாக,
மக்களோடு மக்களாக
மக்களுக்காக வாழ்ந்த
மக்களுக்காக வாழ்ந்த
எங்கள் அண்ணன் இளவரசனுக்கு,
எங்கள் அண்ணன் இளவரசனுக்கு,
மக்கள் போராளி இளவரசனுக்கு,
மக்கள் போராளி இளவரசனுக்கு,
எங்கள் போராளி இளவரசனுக்கு
எங்கள் போராளி இளவரசனுக்கு
நாம் தமிழர் செலுத்துகின்ற,
நாம் தமிழர் செலுத்துகின்ற,
சீமான் தம்பிகள் செலுத்துகின்ற
சீமான் தம்பிகள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.